கலக்கல் சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த கொரோனா வைரஸ்னால நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. முக்கியம் பார்த்தீங்கன்னா அந்த மனிதாபிமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பொங்கி நிறைய பேர் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்க உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில முக்கியமா பார்த்தீங்கன்னா ஈசிஆர் இந்த வட்டத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ECR Saravanan நம்ம விஜய் அவருடைய நற்பணி மன்ற சார்பாக நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட நம்ம சில விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ welcome brother, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். எப்படி போயிட்டு இருக்கு இந்த குவாரண்டைன் டேஸ் அண்ட் நற்பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
மிக சிறப்பாக போயிட்டு இருக்கு சார். ஒரே ஒரு வருத்தம், நம்ம இந்தியாவுக்குள்ள கொரோனா வந்த ஒரு வருத்தம் தான், மற்றபடி எதுவுமே இல்லை.
Okay right. சரி, இப்போ வந்து நீங்க இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்லோட போஸ்டுகள் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஸ்கூல்ல கொடுக்கறதா இருக்கட்டும், ஸ்கூல் சைட்ல அந்த அந்த போலீஸ் ஸ்டேஷன்ஸா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸா இருக்கட்டும், நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபுட்டு. ஸோ இதெல்லாம் நீங்க பர்சனலா பண்றீங்களா இல்ல விஜய் சார் மன்றம் சார்பா பண்றீங்க?
இல்ல, என்னைக்குமே எந்த ஒரு விஷயமும் பர்சனலா பண்ணதே கிடையாது. எதுவாக இருந்தாலும் தளபதி அவர்களோட மூலியமா தான் பண்ணுவேன். ஏன்னா தளபதியால தான் நாங்க இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கோம், எல்லா ஒரு பேரும் புகழுமாக. அதனால எந்த ஒரு விஷயம் நாங்க பண்ணாலும் தளபதி அவர்கள் பேரால தான் பண்ணுவோம்.
ஓகே. சரி, இவ்வளவு சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, போலீஸ் பெர்மிஷன் இருக்கா உங்களுக்கு? இல்ல அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வருதா? அதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
இல்ல, இதுக்கு போலீஸ் பர்மிஷனும் எதுவும் இல்ல. விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம பொதுமக்களுக்கு குடியிருக்க வீடுல ஏதாவது ஒரு உதவி பண்ணாதான் பர்மிஷன் வேணும், கூட்டத்தை விஷயம் பண்ணக்கூடாதுன்னு பாதுகாப்பு ஒன்று தேவைப்படுகிறது. அதனால வந்து நாங்க வந்து துப்புரவு தொழிலாளர்கள், சாலையோரம் அமர்ந்திருக்கும் ஆதரவற்றவர்களுக்கு, அதுக்கப்புறம் போலீஸ் நம்மள வெளியே வராம இருக்க காவல் காக்கும் காவலர்களுக்கு, போக்குவரத்து துறைகளுக்கு, இந்த மாதிரி ஒரு விஷயத்த நாங்க பண்ணிட்டு வரோம்.
சரிங்க. இப்போ இந்த கேள்வி வந்து கேட்க நினைக்கிறேன். ஏன்னா மேல்தட்டு மக்கள் அப்படிங்கும்போது வீட்டுல இருந்துருவாங்க பத்திரமா. இப்ப நீங்க கீழ்த்தட்டு மக்கள் நிறைய பேர் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் உதவி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ இந்த லாக்டவுனை பத்தி ஸோ அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கு, உண்மையான நிலவரம்னா என்ன, எந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்க? நேர்ல போய் பார்த்துட்டு நான் கேட்கிறேன்.
இல்ல, ரொம்ப நேற்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நரிக்குறவைகள் இருக்காங்க. கிட்டத்தட்ட 150 குடும்பம் இருந்தது நரிக்குறவை. தாம்பரத்துக்கு பக்கத்துல முப்பேட்டில் ஒரு ஊர்ல. அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரமே வந்து ஊசி மணி, பாசி மணி, ருத்ராட்ச கொட்டை, இது மாதிரி விஷயங்கள் விற்றாதான் அவங்க வாழ்வாதாரமே அவங்க ஒரு ஒரு நாளைக்கு ஓட்ட முடியும் அவங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து சாப்பாடு ரொம்ப கஷ்டம். நேற்று முந்தின நாள் வந்து நியூஸ் 7 18ல வந்து ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாப்பாடுல ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்ட்டு. நேற்று உடனடியாக உடனே அந்த ஏரியா பகுதிக்கு சென்று கிட்டத்தட்ட ஒரு 250 கிலோ அரிசி, காய்கறி, பழங்கள், பருப்பு, இது மாதிரி எண்ணெய், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி கொடுத்தோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அவங்க. ரொம்ப எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்றது நேற்றா புரிஞ்சுக்கிறேன் நான்.
அவங்களுக்கே அந்த நிலைமைன்னும் போது ஆட்டோ ஓட்டுறவங்க இருக்காங்க, ரெண்டாவது வந்து தினக்கூலி இருக்காங்க. இது மாதிரி விஷயங்கள் எல்லாருக்குமே நாங்க வந்து சேர்ந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி விஷயத்த பண்ண சொல்ல. இருக்கும்போது 1000 பேர் உதவி பண்ணலாம், இல்லாத போது உதவி பண்றதுதான் பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன்.
ஸோ ஜெனரலா ஒரு கேள்வி வரும் இல்லையா, இப்போ இவ்வளவு விஷயம் பண்றீங்க அப்படின்னா இதுக்கான சோர்ஸ் என்னதான் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஸோ இவ்வளவு தூரம் நீங்க ஹெல்ப் பண்ணும் போது ஸோ இதுக்கான சோர்ஸ் என்ன சார்?
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல, நாங்களும் வந்து கஷ்டப்படுறவங்க தான், நாங்களும் வந்து கோடீஸ்வரனோ பணக்காரனோ கிடையாது. இருந்தாலும் எங்களால முடிஞ்ச உதவிகளை தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். நாங்க வந்து பெரிய லெவல்ல பண்ணணும் இல்லைனாலும் சிறிய லெவல்ல நாங்க பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது வந்து எங்க மாவட்ட நிர்வாகிகளுக்குள்ள எங்களுக்குள்ள நாங்க 1000 2000 அடி போட்டு இப்ப இது மாதிரி விஷயம் வச்சு ஒரு மல்லிகை கடையில கடன் வச்சு அப்புறமா அந்த லாக்டவுன்லாம் முடிஞ்ச உடனே அந்த கடத்தை கொடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு சோர்ஸ்ல தான் நாங்க வச்சு பண்ணிட்டு இருக்கோம். தவிர மற்றபடி எந்த ஒரு யாரு பணம் கொடுத்தோ மற்றபடி ஒரு சில பேர் ஸ்பான்சர்லாம் வாங்கி போனோம் அந்த மாதிரி கூட நாங்க பண்ணது கிடையாது. எங்களோட ஓன் பைசா தெரிஞ்ச இடத்துல கொஞ்சம் கடன் வச்சு நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு விஷயம் சொன்னீங்க, விஜய் சாருடைய எதுவாக இருந்தாலும் என்னோட சைட்ல பர்சனலா பண்ணதே கிடையாது, நான் விஜய் சாருக்காக எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ம் ம்
இப்போ இண்டஸ்ட்ரியில ஒரு டாக் ஓடிட்டு இருந்தா அவங்க பெப்சி நிறுவனத்திலயுமே வந்து இப்போ ஆர்கே செல்வமணி என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போ ஃபண்ட் இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டு எல்லா நடிகர்களுக்கும் அதுலயும் முடிஞ்ச அளவுக்கு மாறி மாறி உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய நடிகர்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
சோ அந்த வரிசையில இப்ப வந்து எல்லாருமே ஒரு குறையா சொல்ற விஷயம் என்னன்னா, விஜய் சார் எந்த வீடியோவுமே அவேர்னஸ் பத்தி போடல, தாண்டி வந்து பாத்தீங்கன்னா எந்த டொனேஷனும் இந்த வரைக்கும் கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்ப சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு.
ம் ம்
ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ரசிகர்கள் மாறி மாறி உதவி பண்ணிட்டு இருக்கீங்க. சோ இதெல்லாம் பத்தி இந்த விஜய் சார் எதுவும் பண்ணல அப்படின்ற டாக்குக்கு நீங்க என்ன சொல்றீங்க ஒரு ரசிகரா?
ம். இல்ல, விஜய் சார் அது வந்து விஜய் சார் தனிப்பட்ட விஷயம். அது தனிப்பட்ட விஷயத்த கண்டிப்பா விஜய் சார் வந்து செய்யாம இருங்க.
ம்
ஏன்னா எல்லா விஷயத்தும் முதலாள குரல் கொடுக்குறது கண்டிப்பாக இதுக்கு தேவையான பண உதவியும் சரி, இந்த சப்போர்ட்டும் சரி கண்டிப்பா கூடிய இதுல பண்ணுவாங்க.
ம்
நாங்களும் நம்பிக்கை தான் படுறோம். ஏன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட எங்க மாவட்டம் 37 மாவட்டத்திலையும் சென்னையில ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரையும் நாங்க பண்ணிட்டு வரோம் நற்பணிகள்.
ம் ம்
நற்பணிகளை விட இல்லாதவர்களுக்கு ஒரு சில உதவிகளை செய்யறோம் போது அதுவே சந்தோஷமான ஒரு விஷயம். இன்னைக்கு நீங்க சோசியல் மீடியால எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தளபதி விஜய் மக்கள் இயக்கம் மூலியமாக ரசிகர்கள் எல்லா சேனலும் நியூஸ் 7ஆ இருக்கட்டும், சன் டிவியா இருக்கட்டும், இப்போ நேற்று கூட பாத்தீங்கன்னா முதலமைச்சருக்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வந்து நிவாரணம் கொடுத்துருக்கோம்.
ம்
49,000 நிவாரணம் கொடுத்துருக்கோம்.
ம்
கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர்கள் சார்பாக, தலைவர் செயலாளர் சார்பாக ஒன்றிய நகரம் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 49,000 நிவாரண நிதி எங்க மக்கள் இயக்கம் மூலியமாக கொடுத்துருக்கோம்னா இப்ப எந்த அளவுக்கு நாங்க வளர்ந்துருக்கோம், எந்த அளவுக்கு நாங்க செயல்பாடு பண்ணிட்டு இருக்கோன்றது ஊர் அறிஞ்ச விஷயம் அது.
ம்.
அதனால வந்து தளபதி வந்து தனிப்பட்ட முறையில் அது கண்டிப்பா செய்வாரு. அது நம்பிக்கை கூடிய விரைவில் நடக்கும் அது.
சரி. இப்போ நீங்க இவ்வளவு உதவி பண்ணிட்டு இருக்கீங்க இந்த பின்னாடி, இப்போ இந்த லாக்டவுன் எவ்வளவு நாள் கண்டினியூ ஆகும் அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியா போயிட்டு இருக்கு ஃபர்ஸ்ட் விஷயம்.
கண்டிப்பா.
ஸோ இந்த நேரத்துல இப்போ ஒருவேளை இன்னும் ஒரு மாசம் கூடுதலா போனா உங்களால மேனேஜ் பண்ண முடியுமா? இல்ல பண்ணிட்டு இருக்க உதவியில நீங்க கண்டினியூ பண்ணுவீங்களா? இல்ல வேற என்ன மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க இப்போ?
அதான் நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி, இல்லைன்னு இல்லைன்னு சொல்ல. விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து நாங்க ஒரு 150 பேருக்கு 200 பேருக்கு மதிய உணவு ஒரு 100 பேருக்கு இப்படி தரோம். சப்போஸ் இந்த கண்டினியூ ஆச்சுன்னா கூட எங்களால முடிஞ்ச அளவு ஒரு 5 பேருக்காவது நாங்க ஒரு பகுதியில் ஒரு 5 பேருக்காக கொடுத்தாலும் எங்களுக்கு மனசுக்கு நிறைவாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம் நாங்க. ஆனா இது நிப்பாட்ட மாட்டோம்.
ம் ம் சரி.
ஆனா எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான். இருந்தாலும் ஒரு 5 பேருக்கு ஒரு உதவி செஞ்சாலும் அது வந்து பெருமையா தான் நினைப்போம் தவிர இது வந்து கண்டினியூ நிப்பாட்ட மாட்டோம்.
சரி, உங்களோட சேஃப்டிக்காக நீங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? முதல்ல இப்போ குவாரண்டைன் அப்படின்றது எல்லா மக்களுக்கும் தான், இந்த நாட்டுல எல்லாருக்கும் சொல்லிருக்காங்க. நீங்க அதை மீறி உதவி செய்யணுன்ற நோக்கத்துக்காக நீங்க வெளியே போறீங்க அப்படின்னும் போது நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க, ஓகே. உங்களோட சேஃப்டி பர்பஸ்க்காக நீங்க நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
சேஃப்டி பர்பஸ்க்கோசம் அதான் முகக்கவசம் போடுறோம், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றோம்.
ம்
இவ்வளவு நாள் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் இருந்தோம். நேற்று வந்து அந்த நரிக்குறவர்களுக்கு ஒரு விஷயத்த செய்யும் போது அவங்க வந்து சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டப்படுறதுனால கூட்டம் சேர்ந்து போச்சு. நேற்று கொஞ்சம் மிஸ்டேக் ஆகி போச்சு. ஏன்னா கவர்மெண்ட் சைட்ல வந்து கூட்டம் சேர்க்கக்கூடாது, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
நேற்று அது கண்ட்ரோல மீறிட்டாங்க. அது நம்மளால ஒண்ணும் முடியல. ஆனா அவங்களோட பசியோட வறுமை அவங்கள கூட்டமா சேர்க்க வச்சிச்சு நேற்று அந்த இடத்துல.
ம் ம்
அதனால கொஞ்சம் கஷ்டமாயி போச்சு. அது இந்த நேரத்துல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் எல்லாருக்கிட்டையும். நிறைய பேர் சோசியல் மீடியால கமெண்ட்ல போட்டுருந்தாங்க, அவங்களோட வறுமையால கூட்டம் சேர்ந்துச்சு.
ம்
அதனால என்னால ஒன்னும் பண்ண முடியல அந்த இடத்துல. அரிசி எல்லாம் கொடுக்க சொல்ல. மற்றபடி எல்லா இடத்துலயும் வந்து நான் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு வரேன் நான்.
ம். சரி, நீங்களும் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துல கூட ஒரு 49,000 ரூபாய் ஒரு அமௌண்ட் கொடுத்து அது மக்கள் சார்பாக கொடுத்திருந்தாங்க, விஜய் மக்கள் சார்பாக. இந்த மாதிரி நிறைய உதவிகள் பண்ணும்போது நம்ம இந்த விஷயம் எல்லாமே விஜய் சாருக்கு போய் சேர்ந்து அடையுமா சார்?
அதான் சார் சொல்லியிருக்கேன். ஒரு 100 ரூபாய்க்கு நாங்க ஒரு விஷயத்த பண்ணா, ஒரு தளபதி அவர்கள் மூலியமா ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு விஷயத்த நாங்க பண்ணா கூட அது தளபதி அவர்கள் இமீடியட்டா அதை பார்ப்பாரு. அந்த விஷயத்த எல்லாமே எங்க அகில இந்திய மக்களுக்கு மாநில பொறுப்பாளர் புஸ்ஸி ஆனந்த் எக்ஸ்எம்எல்ஏ அவர்களுக்கு நாங்க அனுப்பிச்சிருவோம்.
ம்
எந்த தகவலாக இருந்தாலும் இன்னைக்கு அந்த இடத்துல ஒரு ஃபங்க்ஷன் பண்றோம்னா, இந்த மாதிரி ஒரு விசேஷம் பண்றோம்னா உடனே அவர் உடனே இன்ஃபார்ம் பண்றோம்.
ம்
உடனே அவர் தளபதி அவர்களுக்கு உடனடியாக அடுத்த செகண்டே அவர் அனுப்பிச்சிடுவாங்க. எல்லா இதுவாக இருந்தாலும் தளபதியும் சூப்பர் நல்லா கூட்டு நல்லா பண்றாங்க அப்படின்னு உடனே அப்ரோச் பண்ணுவாரு.
ம்
அந்த விஷயத்த எங்ககிட்டயும் சொல்லுவாரு மாநில பொறுப்பாளர்.
ம்.
அப்ப வந்து தளபதி அவர்கள் டெய்லியும் ஒரு ஒரு விஷயத்த பார்த்துட்டு தான் இருக்காருன்றத நாங்க மனசுல வச்சுப்போம். அவர் சொல்ற வார்த்தைகளும் நாங்க ஏற்றுப்போம்.
எஸ்பெஷலி இந்த கொரோனா பிரச்சனைக்கு அப்புறமா நீங்க நிறைய உதவிகள் பண்ணதுக்கு அப்புறமா பர்சனலா ஏதாவது நீங்க பேசுனீங்க அந்த மாதிரி ஏதாவது விஷயம் கன்வே பண்ற விதமா இருக்கட்டும், இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறம் உங்ககிட்ட ஏதாவது பர்சனல் இந்த விஷயத்த வேற ஏதாவது சொல்லுவாங்க எக்ஸ்பீரியன்ஸ்?
இல்ல, இது வரையும் நான் பார்க்க அந்த வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா தளபதியை பார்க்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பா நாங்க பேசுற போது தளபதி அவர்களே ஒருத்தருக்கும் கூப்பிட்டு பேசுவாருன்றது நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
சரி, ஓகே. இப்போ ஒரு விஜய் ரசிகர் மன்றம் சார்பாக நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அஜித் அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாஸ்ல கொஞ்சம் நிறைய பதிவுகளை பார்த்தேன்னா ரசிகரா வந்து தியேட்டர் போய் பாக்குறது வேற, இந்த நேரத்துல வந்து சேர்றது அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த வரிசையில உங்களுக்குள்ள அந்த பாண்டிங் எப்படி இருக்கு இப்போ?
இல்ல, எங்களோட பாண்டிங் வந்து எப்பயுமே ஒற்றுமை தான். அதுக்கு ஒரு உதாரணம் வந்து தளபதி அவர்கள் வந்து Master ஆடியோ லான்ச்ல பேசின விதமா இருக்கட்டும், இது ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருந்தாலும் அவங்க அவங்க சைட்ல பண்ணிட்டு வராங்க, பண்ணாம இல்ல.
ம் ம்
அவங்க அஜித் சார் அவங்க ஃபேன்ஸ் பண்ணிட்டு வராங்க. ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு இந்த நேரத்துல. அவங்களுக்கு நான் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் தளபதி மூலியமாக.
ம்
ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. அவங்க சைட்ல அவங்களும் பண்ற விஷயம் சந்தோஷமா தான் இருக்கு. சேர்ந்து பண்ணாலும் அதை நாங்க வந்து கன்வே பண்ணிப்போம்.
சரி. அதுக்கப்புறம் என்னதான் இருந்தாலும் நம்ம பிடிச்ச ஒரு ஹீரோட படம் ரிலீஸ் ஆகல அப்படின்னு ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். Master படம் இந்நேரத்துக்கு ரிலீஸ் ஆயிருக்க வேண்டிய ஒரு 4 நாள்ல ரிலீஸ் ஆயிருக்க வேண்டியது ரிலீஸ் ஆகல, தள்ளி போகுது அப்படின்னும் போது ஒரு ரசிகனா எந்த அளவுக்கு ஒரு வருத்தம் கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கும். நீங்க ஒரு நற்பணி மன்றத்துல நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி வருத்தங்கள்லாம் இருக்கு?
இல்ல, வருத்தங்களை விட இன்னைக்கு நாட்டோட சூழ்நிலையை நம்ம வந்து மனசுல வச்சுக்கணும். வருத்தங்கள் ஆயிரம். தளபதி படம் இன்னைக்கு 9ஆம் ரிலீஸ் ஆக வேண்டியது, ஏப்ரல் 9 ரிலீஸ் ஆகல படம் அடுத்த மாசம் ரிலீஸ் ஆனாலும் அதை ஏற்றுப்போம். ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலை என்ன, அந்த சூழ்நிலை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சூப்பர். நீங்க ஒரு ரெக்வஸ்ட் தளபதி சாருக்கு வைக்கணும் அப்படின்னா என்ன வைப்பீங்க?
கூடிய விரைவில் தளபதி அவர்கள் சோசியல் மீடியா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, அதை நானும் பார்த்தேன். தளபதி கூடிய விரைவில் வந்து தளபதி அவர்கள் குரலும் அவர் உதவியும் செய்வார் என்று நம்பிக்கையோட நான் தளபதி அவர்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன்.
ம் கண்டிப்பா சார். இவ்வளவு நேரம் உங்களுடைய டைம் ஸ்பெண்ட் ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்களுடைய உதவிகள் இன்னும் தொடரட்டும் அப்படின்னு சொல்லி நாங்களும் வந்து விஷ் பண்ணிக்கிறோம். Thank you so much sir.
ரொம்ப நன்றி சார். உங்க சேனல்ல கலக்கல் சினிமா சேனலுக்கு உங்க காஞ்சிபுரம் மாவட்ட தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you, thank you sir.